எங்கே வேலை இருங்க? சார்ஜ் இல்லை.
எங்களுக்கு இந்த ரோட்டை வந்து பாருங்க சார்.
ஓ, அங்கால பார்த்து.
இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து இந்த பக்கம் வர மாட்டீங்க. நீங்க போட்டை போடுங்க, உங்களுக்கு நாங்க ரோடு திருத்தி தரோம். அதோட நாக்கள் போடுவீங்க.
ஓ, நான் வந்து போட்டு கேட்கல உங்கள்கிட்ட.
நீங்க கேட்கல, உங்களுக்கு சொல்றோம்.
ஆனா சாவச்சேரி மக்கள் உங்களை தானே ஓட்டு.
நான் சார்ஜெல்லாம் நிற்கிறேன்.
அதான்
இதெல்லாம் மேவி பாஞ்சு வளவளுக்கான நின்று பேன் இந்த ரோட்டுக்கு திரும்பி பேன் வளவுக்கு எல்லாம் தேங்கி அப்படி.
நாங்கெல்லாம் இப்போ துலாவில் பட்டேறி மீச்சாங்க.
நீங்க இங்க.
கிடந்த கொண்டு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து விட்டு கிடக்கு. அடுத்த முறை யாராவது உதவி செய்யாமல் கொண்டு தாரேன் நான் உங்களுக்கு.
மட்டுவில் அம்மன் கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வீதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து வைத்தியர் இன்றைக்கு வந்திருக்கிறார். இதை நான் ரெண்டாவது காணொலியாக போடுறேன். வைத்தியர் உள்ளே வந்து இடங்களை பார்த்துட்டு வெளியில் வரும்போது மிகப்பெரிய அளவிலான மக்கள் வந்து ரோட்டில் திரண்டு நிற்கிறாங்க. உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்தாலும் தெரியும். ஸோ அவங்க வந்து எதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த காணொலியில் என்ன விஷயங்கள் வந்து இங்கே நடக்க போகுதுன்னு. வந்து ஊருக்கு இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து கொண்டு இருக்கிற. ஸோ இப்போ வந்து வெளியில் ஊரில் வந்து ஊர் மக்கள் எல்லாருமே வந்து திரண்டு ஒன்றா வெளி வீதிகளில் வந்து வந்து நிற்கிறோம். வைத்தியரை சந்திக்கிறதுக்காக வந்து வந்து நிற்கிறோம். வந்து நாங்களும் எதிர்பார்க்கல இவ்வளோ மக்கள் வந்து இந்த இடத்துல வருவாங்கன்னு. நிறைய மக்கள் வந்து வெளியில் நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது மட்டுவில் பண்டித்தலட்சி அம்மன் ஆலயத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வீதியில் நிற்கிறோம். உண்மையாக வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்ட இடங்களில் இதுவும் ஒன்று உண்டு. இதுக்கு பேர் வந்து சந்திரன் கிராய் குழாமம் அப்படின்னு சொல்லி இதில் வந்து பேர் போட்டுருக்குறாங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு வாய்க்கால் உண்டு, நிறைய தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இதே மாதிரி என்ன போன வீடியோவில் இதுக்கு முதல் போட்ட வீடியோக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால் என்ன மாதிரி அழிவுகள் ஏற்படுறது இருக்கிறதுன்றது கூட நாங்கள் காட்டியிருப்போம். அடுத்து
என்ன நடக்குது? என்ன வீட்டில் என்ன சொல்லுது? என்ன கிடந்த கொண்டு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து விட்டு கிடக்கு. அடுத்த முறை யாராவது உதவி செய்யாமல் கொண்டு தாரேன் நான் உங்களுக்கு. சரி, இப்போ என்ன இப்போ வீடு வழியெல்லாம் தண்ணி போயிருக்குது. ஓ, இப்போ கொஞ்சம் தண்ணி வடியுது என்ன?
எங்களுக்கு இந்த ரோட்டை வந்து பாருங்க சார்.
ஓ, அங்கால பார்த்துட்டோமாம்மா. நீங்கள் ஓ, அதான் ஃபுல்லாக போடக்குள்ள ஃபுல்லாக போடுவோம் நாங்கள்.
இஞ்சாலையும் அப்படித்தான் இருந்தது.
திருப்பி ஏதாவது வேண்டி கொண்டு வர அடுத்த முறை வரைக்கும் வெறும் கையோட வந்து பார்த்துட்டு போகிறத விட்டுட்டு.
சரியான ஸ்கூல் வர புள்ளிகளே காசியா காசுன்னு போகாம
விளங்குது விளங்குது விளங்குது. ஓ ஓ ஓ, நாங்கள் அது போடுவோம் ரோட்டில். திருப்பவும் உங்களுக்கு ஒரு எங்கள்கிட்ட சாவச்சேரியால் தான் நான் இங்கே இதில் நிற்கிறேன். சாவச்சேரியாக்கள் போட்ட வாக்கால் தான் நான் இப்போ நிற்கிறேன். உங்களோட கெஞ்சி கேட்குறேன்னு.
உங்களுக்கு தெரியும் தானே, எங்கேயும் செய்யுங்கள் தானே. இந்த ரோட்டை கட்டாயம் செய்தான்
ஓ, இல்லை இல்லை, அதுக்காண்டி நான் நீங்கள் செய்ய போடணுமெண்டக்காண்டி செய்யலை. இது கட்டாயம் செய்ய வேண்டிய ரோட்டுகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது. அதில் எங்கள்கிட்ட கட்சிக்கு வாக்கு போட்டிங்கன்னா இந்த பாதை எல்லாத்தையும் செய்யலாமாம்மா.
போடுவோம் கட்டாயம்.
இல்லாட்டி ஒரு எம்பியாக இருந்து ஒன்றும் செய்யலாது.
ஓ
எம்பியாக இருந்து ஒன்றும் செய்யலாது. இங்கே உள்ளூராட்சி சபையில் இருக்கிறார்கள்லாம் அந்த வடிவ பாதையை போட்டிருக்கணும். இவ்வளோ யார் இந்த சயந்தனாங்கள் தான் இருந்த இவ்வளோ தென்மை ஒரு ஒன்றுமே போட இல்லை. நாங்கள் ஆ ரைட், நாங்கள்
இல்லை, பானையினாலும் வேண்டி சாப்பிட்டாதானே என்ன, அப்படியும் குறை சொல்லக்கூடாது.
ஓ அதான் அதான். இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை, அதில் ஒரு குறையும் இல்லை. ஆமாம், நான் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து இதே மாதிரி தான் சங்கானையில் இருந்தேன் நான்.
சாப்பாடு வந்தா வேண்டி சாப்பிட தானே வேணும்.
எனக்கு எல்லாம் தெரியும். இதே மாதிரி இடம்பெயர்ந்துனா மாட்டு கொட்டிலுக்கான் இருந்து நாங்கள் மாட்டு இது இல்லைன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி விடணும்னு சொல்லாமல் அது கொட்டிலுக்குள்ளே கட்டில் மேலெல்லாம் போயிருந்தேன். தண்ணி கட்டில் வரைக்கும் ஏறி இருந்து போட்டு அதுக்கப்புறம் இந்த கட்டில் நனைஞ்ச அப்புறம் சூகேஸுக்கு மேலே ஏறி இருக்கிறது. அப்படி தான் வளர்ந்து நான். அதில் எனக்கு அந்த கஷ்டமெல்லாம் தெரியும். திருப்பி வந்து ஏதாவது செய்யணுமாண்டா செய்யணும் உங்களுக்கு. சரி, ஏதாவது கேட்க போகிறீங்களா என்னட்டு?
ஐயா, அங்கே ரோட்டு.
ஓ, ரோட்டு போடுவோம்.
கட்டாயம் ஸ்கூலுக்கு போற கட்டாயம் போகணும் பாதி.
ஓ கட்டாயம் கட்டாயம் ரோட்டு போடுவோம்மா. அது உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச உடனே காசுல ஒதுக்கப்படும். அந்த காசுல சாவச்சேரி போடுறதான், அதில் ஒரு டவுட்டும் இல்லை. சரி, எங்கள் வேலை இருங்க சாவச்சேரி.
அவ போட்டோ எடுத்துறாங்க வேந்துக்கோ.
நான் இன்னொரு நாளைக்கு வாரம் வந்து பார்க்குறேன்.
ஐயா எங்கட ரோட்டு அதானே
ஓகே,
கொஞ்சம் தூரம் பண்ணாம பார்ப்போம்.
இங்கே இருக்கணுங்க ஆட்டோவில்.
மக்களே
அவசியம் நடக்கணுமா? ஆட்டோவில் இருங்க வாரம்.
உண்மை வந்து நிறைய மக்கள் வந்து நிற்கிறாங்க பார்க்குறதுக்காக.
மக்களே, எஸ் ஆமாண்டா எஸ் போடுங்க, இல்லைன்னா
அவனை திருத்தலாடா, அவனுங்களை அப்படிதான் இருப்பான். இன்னும் 10 வருஷம் கழிச்சு அதே மாதிரி ஆமாண்டா நோவாண்டான்னு தான் இருப்பான். அதே மீடியாவோட பேர் டிக்டாக்ல.
மக்கள் தங்களுடைய வீடுகளை பாதைகளை பார்க்க சொல்லி
ரோட்டு பாதைத்தாங்க படையாடுவோம். பாதான் பிரச்சனை.
இது முந்தி பாதை போட்டிருக்கேன் நம்ம. இது கல்லை போட்டு புல்டோசர் போட்டு உருட்டி விட்டுருக்கேன்.
கல் போட்டு அடிபாடுகள் போட்டு
என்ன கவனம் கவனம்.
அங்க அடிக்கணும் ஷூ போடையிலேருந்து ஐயா சைக்கிள் அங்க ரோட்டு
ஓ ஷூவை போடலன்னு அடிக்கணும். ஆனா இங்க இருந்து ஷூ போட்டு கொண்டு போயிடலாம்.
ஆமாம்.
என்ன செய்யும்?
என்னம்மா?
விவசாயமும் இங்கே கூட.
ஆஹா, இப்போ இந்த மழையோட எல்லாம் தண்ணி டிரம்பி இருக்கும் இல்லை என்ன?
ஓ, இதெல்லாம் மேவி பாஞ்சு வளவளுக்கு நின்று பேன் இந்த ரோட்டுக்கு திரும்பி பேன் வளவுக்கு எல்லாம் தேங்கி அப்படியே திரும்பி போட்டது.
சரி.
எங்களுக்கு கட்டாயம் விவசாயம்னா சாமான் கொண்டு வர மாட்டாமலே விடுது.
ஓ என்ன இல்லை டிராக்டர் எல்லாம் ஓட இது ரோட்டெல்லாம் சரியா எல்லாம் தாண்டுவோம்.
ஓ
இந்த சைக்கிள் ஒன்று ஓட இல்லை.
இல்லை, எனக்கு இதுதான் இப்படித்தான் ஸ்கூல் போயிடாது எல்லாம் தடைதான். எத்தனையோ ஆட்கள் ரோட் மோட்டர் வெஹிக்கிள் இந்த வேலையை போகிற அவா கூடி மோட்டர் வெஹிக்கிள் அங்கால விட்டுட்டு தான் வேலை செய்யுது.
இந்த ரோட்டை போட்டு இந்த காணை காட்டினா தான் நீங்கள் இதால் போகலாம்.
ஓ பாருங்க, இந்த வளவுக்கு ஏனும் தண்ணி வத்தலங்க, இந்த வளவுக்கு ஏனும் தண்ணியே வத்து.
இதை 2 அடி உயர்த்தி ரோட்டை போட்டு கட்டணும். எங்களுக்கு தான் பேச்சு விழுது தெரியாது.
நல்லா இருக்கோ இல்லையோ?
என்ன சொல்ல போறீங்களா? ஏதாவது சொல்ல போறீங்களா?
எங்களுக்கு இந்த பாதையெல்லாம் பாருங்க என்ன மாதிரி கிடக்கு, எல்லாம் திருத்தி தரணும்.
நாளைக்கு போட போறோம் ரோடு.
நாளைக்கு நீங்க ரெண்டைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து இந்த பக்கம் வர மாட்டீங்க.
நாங்கள் இப்போ வந்து பார்க்க தானே வந்தாங்க. நாங்களை கொஞ்சம் உதவிகள் செஞ்சாங்க. நாளைக்கு சரி உங்களுக்கு இங்கே வந்து தருவோம். இங்கே பக்கம் வரையில் தானே, அங்கே பக்கம் தானே போனாங்க.
ஓ தெரியுது.
டாக்டரோட கதை எங்கம்மா? இந்த உங்களோட பிரச்சனை சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க அம்மா? சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ சுகமா இருக்கிறோம்.
ஓ ரைட். இப்போ வீட்டுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் வளைஞ்சிட்டேன் நினைக்கிறேன் தானே?
ஓ எங்களுக்கு வந்து இந்த நேர் முழுக்க தண்ணி.
ஓ, இந்த ரோடு தண்ணி அதுக்குள்ளேயும் தண்ணியாவே வந்து ஆ
ஓ அங்காளி எல்லாம் தண்ணி தான். இதெல்லாம் தண்ணி மாவி தானே எங்க வாங்கியது அங்க வீடுகளுக்கு எல்லாம் உள்ள.
இந்த காணம் கட்டி இந்த ரோட்டும் உயர்த்தி போட்டால் தான் நீங்கள் இதை செய்யலாம்.
ஓ நாங்கள் மழைக்குள்ள ஒரு இடம் வெளிக்கிடல.
இந்த முறை
அது தண்ணி அப்படியே தள்ளி கொண்டு போகுது ஆத்துல வலிக்கு.
இந்த முறை உள்ளூரா ஓ நல்ல நல்ல
இந்த பாலம் முந்தி வந்து இது வாய்க்காலா தானே இங்க கிடந்தது, ஒரே வாய்க்கால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிறகு அந்த கலோரஸ் நிறுவனம் தான் அந்த கல் போட்டு ரோட்டாக்கினோம்.
ரோட்டாகி தந்தது தானே.
அதே பிறகு இங்கால ஒரு தரம் வாரமில்ல போறாமில்ல வார என்ன இல்லைனா நீங்க போட்டை போடுங்க, உங்களுக்கு நாங்கள் ரோடு திருத்தி தரோம், அதோட நாங்கள் போடுவீங்க.
ஓ நான் வந்து போட்டு கேட்கல உங்கள்கிட்ட,
நீங்க கேட்கல, உங்களுக்கு சொல்றோம்.
ஆனா சாவச்சேரி மக்கள் உங்களை தானே ஓடுறோம்.
நான் சாவச்செல்லாம் நிற்கிறேன்.
அதுதான் நாங்க உங்களுக்கு சொல்றோம்.
ஓ
உங்களை இப்ப வெள்ளை பண்ணிக்கிட்டாக்கி நீங்கள் என்னன்னு என்ன செய்யணும்.
நாளைக்கு நாளைக்குள்ள போட்டுருவோம், டக்குன்னு போட்டுருவோம்.
சரி, நீங்கள் அப்ப இங்கே நில்லுங்க, கொண்டு வரட்டுக்கான
நாளைக்கு நாளைக்குள்ள போட்டுருவோம் ரோடு.
போறங்க. இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்க திருப்பி உங்களோட ஆக்கள் திருப்பியும் ஓடி வருவினம்.
அதான்
அது நீங்கள் அடிச்சு தரத்துல தாருமே நீ உங்களை பொறுத்தது.
அது அதானுங்க, யார் எங்களுக்கு உதவி செய்யணுமோ எங்களுக்கும் அதை தெரியும்,
ஓ
அடிச்சு தத்துற என்ன வேணும்?
யாருக்கு நாங்க செய்யணும்
அதான்
ஓ இல்லை, உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெண்டா தான் ரோட்டுகள் சம்பந்தமாக கதைக்கலாம்.
கதைக்கலாம்.
எங்களுக்கும் ஆறுகள் உதவி செய்யத்தான் வேணும் ரோடு.
பார்லிமெண்ட்டில் போய் நான் சொல்லலாம் இந்த ஒழுங்கு. பார்லிமெண்ட்டில் போய் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா என்று தமிழ் பெரிய ஏரியாக்களை பேர் தான் கதைக்கலாம். அது அங்கே தான் பார்லிமெண்ட்டில் கதைக்கிறது.
இங்க கதைக்கிறது இங்கதான்.
இங்கே உள்ளூராட்சி சபை தேர்தலில் மாகாண சபையில் எங்கண்ட ஆக்கள் இருந்தால் தான் மாகாண சபையில் நிதி ஒதுக்கி இந்த ரோட்டை ஒதுக்கி போடலாம் அம்மா. அப்போ மாகாண சபையிலையும் உள்ளூராட்சி சபையிலையும் எந்த கட்சி ஆக்கள் இருந்தால் தான் செய்யலாம். இப்போ நான் இனி உள்ளூராட்சி சபையில் தான் நிற்பேன், மாகாண சபைக்கு கௌசல்யாவோ இல்லாட்டி நான் வந்து மாகாண சபைக்கு மாறி வருவோம். வந்துட்டு அதை விட உள்ளூராட்சி சபைக்கு வந்து இந்த இதில் நிற்கிற படிகள், இந்த டிஷர்ட் நிற்கிற படிகள் தான் நின்று வேலை செய்வாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஊசி சின்னமோ இன்னும் இது ஒரு சின்னத்தில் போட்டுருந்தானே அவங்களுக்கு வாக்கு போட்டால் அவை இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லாக எல்லாம் பார்த்து செய்வினம். நான் என்னோட நிற்கிறாங்களோ கராண்டி பண்ணுவேன். நான் அப்படி ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பேன் எல்லாரையும். சரிதானே? நீங்கள் இனி எனக்கு வாக்கு போடுறதா இல்லாட்டி என்பிபிக்கு போடுறதான்னு?
வாங்க. இதுக்கு வந்து பிசி இது இல்லை,
அப்போ
ஓ
இந்த ரோட்டுக்கு பிசி பதவி இல்லை.
விசி பதவி இல்லை, பதிவு போடுவேன் நாங்கள்.
பதியலாம், 15 போடலாம்.
விசி பதிவு போடுவேன் நான்.
பதிவு
15 போடலாம். 15 போடலாம்.
மற்ற அந்த கொஞ்சம் கொஞ்சம் நிதி ஒதுக்கப்படுறது எல்லாம் என்ன செய்யற, அங்கால வெளியில இருக்கிறவ எங்களுக்கு போடுங்கன்னு அங்கால போடும், இங்கால உள்ளவையெல்லாம் கழிக்கப்பட்டு கொண்டுதான் நடையிலும் இருக்கணும்.
இந்த முறை அப்படி நடக்காதம்மா. இந்த முறை வந்து ஒரு சமூகத்தை போய் வடிவா ஆராய்ஞ்சு, இந்த முறை வந்து நாங்கள் வெள்ளை வேட்டி அரசியல் செய்யலை தானே. அப்போ ஒரு சமூகத்தை போய் ஆராய்ஞ்சு எங்கே கூட சனத்தொகை கூட இருக்குது, எங்கே ஆகலும் கஷ்டப்பட்டாக்கள் இருக்கணுமோ அங்கே தான் ஃபஸ்ட்டாக போடப்படும்.
ஓ
அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். அதுக்கு பிறகு தான் மற்ற மற்ற ரோட்டுகள் எந்த கிராமத்தை கொண்டே மெயின் ரோட்டை ஜாயின் பண்ணணும், எங்கேருந்து விவசாய சாமான்கள் மெயின் ரோட்டுக்கு போகணும்.
இந்த ரோட்டெல்லாம் நீங்க போய் பார்த்தா தெரியும், அங்கால ஒரே விவசாய தோட்டங்கள்.
சரி, அப்போ
அங்கால இந்த பாதையால தான் விவசாய சாமான்கள் இந்த லோட்டுகள் கொண்டு வரைக்கும் இதால் எவ்வளோ கஷ்டப்படுதல் கொண்டு வரைக்கல.
சரி, ஆமாம், அது இப்போ இது போடலாம். இது நான் உங்களை உயர்த்தி கங்கிரியில் போட்டு தரலாம். இது தண்ணியோட பாதை தானே.
ஓ
அப்போ நாங்கள் க்ரஷரில் போட்டோ இது தார் போட்டோ சரி வராது.
ஓ
உயர்த்தி கங்கிரியில் போடுவேன் நான்.
உண்மையில இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது முற்றுமுழுதாக விவசாய கிராமம்.
ஆமாம் ஆமாம்
இங்கத்தே மக்கள் விவசாயத்தை தான், கூலி வேலையை விவசாயம்தான், விவசாயம் கூலி வேலைகள் அதுதான். இப்போ இவ்வளோ கஷ்டப்படுதல் இந்த மழை வெள்ளத்தால்.
ஆமாம் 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 ஆமாம்
ஏனெண்டா வேலைகள் ஒன்றும் இல்லை, இப்போ கூலிக்கு போகிறதுக்கும் ஒரு வேலையும் இல்லை. ஏனெண்டா தண்ணி வடிஞ்சா தானே என்னென்ன செய்யலாம்.
உண்மைதான்.
இப்போ இவ்வளோ கஷ்டப்படும்.
இல்லை, தண்ணி வடிகிற காணிகளை கட்டினா தானமா விவசாய காணிகளுக்குள்ள தண்ணி போகாது, ஓடி கடலுக்கு போகும், அல்லது குளம் ஒன்றுக்கு போகும்.
ஓ இப்போ இங்கால போய் பார்த்தீங்களாண்டா ஒரு நெல் என்ன மாதிரி கிடக்குதுன்றதை நீங்கள் கொஞ்சம்
ஆ
இல்ல நீங்க அவ்வளவு தான் வேணும்.
தள்ளி போய் பார்த்தா தெரியும்.
ஆ சரி போவோம்,
வாங்க வாங்க, அதில் ஒரு கொஞ்சம் தூரம்.
சரி போவோம் போவோம்.
ஆ எங்கே இதை வேண்டாம் திறக்கிறதுக்கும் தேவையில்லாத நேரம் பூட்டுறதுக்கும் இருக்கணும். இதை கண்டவாட்டுக்கு அப்படி இல்லை, தண்ணி முழுக்க போகுது என்ன?
உங்க உது குளம், உங்க உது குளம் மாடுகளுக்கு தண்ணி வைக்கிறது உது குளம். அதான்
இது வயல், இது இது இல்லையாம்மா? இது நீங்கள் நெல் இல்லை, நெல் இல்லையா? அப்போ நெல் தானே இதில்.
நெல்லு தான் இப்ப இந்த வேக்கல்களை இறங்கி தான் அங்கால போய் தோட்ட வேலை செய்யறோம்.
ஆ, எதை சோளம், இதே சோளம்னு சொல்கிறீங்களே? ஆ சரி, ஆ ரைட் ரைட் ரைட், சரி
இந்த கட்டி கிடக்கு.
ஒரு கேணிங்க மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது கேணி.
சரி. கேணி கேணி. இந்த குளமண்டை நான் வயல் தான் குளமாக்கணும்னு நினச்சேன்.
ஆ சரி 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 கேளு.
குளம் வேண்டாம், அது பெருசு.
ஓ இல்லை,
இல்லை இல்லை, குளம் ஒன்று அங்கால இருக்கு, பெரிய குளம் ஒன்று.
இந்த ரோடு இப்படி எங்கே போய் ஏறுது?
தோட்டத்துக்கு போகுது அப்படியே.
எந்த மண்?
வாங்க வேணுமெண்டா அங்கால
தோட்டத்துக்கா போகுது?
ஆ ஓ அந்த
தோட்டத்துக்கு போற பாதையை காட்டுறோம். தான் வாங்க.
இல்லை தோட்டம் தான், நாங்கள் போகாத தோட்டமே. நாங்கள் போகாத தோட்டமே. நாங்கள்லாம் இப்போ துலாவில் பட்டை ஏறி மீச்சாங்க.
நீங்க இங்கால வரையில இந்த பாதையால என்னன்னு போயினமெண்டு பாக்க.
நாளைக்கு அவருக்கு அடிங்க நாளைக்கு.
ஆ வாரம் வாரம் மாரில் வந்து பார்க்குறோம். எல்லாம் ஒன்று தானே, இது ரெண்டு பார்த்தாலும் ஒன்று தானே. சரி, நாங்கள் ஏதாவது செய்வோம், யோசிக்காங்க. ஏதாவது இல்லை ரோடு போடுவோமா? ஓ ஓ உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச உடனே வாரம் முதல் நிதியில் நாங்கள் சாவச்சேரிக்கு போடுவோம். சரி, அப்புறம் மாநசபை தேர்தல்
இப்ப சொல்லி போட்டு போற அளவில் இருக்கக்கூடாது, செஞ்சு காட்டணும். நாங்கள் இப்ப சந்திர
இப்ப உங்களுக்கு செய்து காட்டியாச்சு தானே ஒரு ரிப்பு.
ஒரு ரிப் முடிஞ்சுது.
இப்பவே சாதி கொண்டு விட்டாச்சு எத்தனை பேர்
ஒரு ரிப்பில் ஒரு லோட் தான் ஏற்றி இறக்கலாம். அடுத்த ட்ரிப்புக்கு நீங்கள் போட்டால் தான் அடுத்த லோட்டை ஏற்றி இறக்கலாம்.
அப்படி இல்லை, இதே உங்களுக்கு பெரிய இதுதான்.
எனக்கு இது பெரிய இல்லை, உங்களுக்கு தான் இது பெருசு.
எல்லாரும் சூறக்காடி போட்டு போயினாங்க. நாங்கள் என்ன செய்ய?
பார்ப்போம் பார்ப்போம். நான் ஒரு நாள் சைக்கிள் உலகி கொண்டு வாரேன், அப்போ தான் பார்க்கலாம் படிவம். சரியம்மா, சரி.
பிற தவிர எல்லாம் எந்த காலம் கூடி கத்தினாங்க.
ஓ.